வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மண்ணுரிமை போரிலே மண்ணுரிமை போரிலே மரணத்தை முத்தமிட்ட மரணத்தை முத்தமிட்ட மாவீரன் இம்மானுவேல் மாவீரன் இம்மானுவேல் சேரனாருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மண்ணுரிமை போரிலே மண்ணுரிமை போரிலே கலச்சாவு கண்டிட்ட கலச்சாவு கண்டிட்ட மாவீரன் பசுபதி பாண்டியனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தேவேந்திர குல வேளாளர்களின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மைக் மைக் செம்மையா இருந்துச்சு.
போதுங்க, ஓகே.
அந்த போட்டோ போட்டோ உட்காந்துக்கிறோம்.
ஆனந்த் குறிக்க செல்லுங்க. எல்லாம் வாங்க வேண்டாம். ஆனந்த்
முக்கியமான நாள்.
அவர் கூட நின்னுங்க அப்படியே. மாமா அங்கிட்டு. ஓகே.